ஏப்பா ரமேஷ், இந்த வேலையால உனக்கு தலைவலி பைத்தியம் பிடிச்சிரும் போல. இவனுங்க என்னடா சம்பளமும் கூட்டி தர மாட்டா, ப்ரொமோஷனும் தர மாட்டா, நீ ஹாப்பியா இருக்க எப்படி?
சுரேஷு, எனக்கு சம்பளத்தை கூட்டலனாலும் டென்ஷன் இல்லை. ஏன்னா வேலை நேரத்துக்கு அப்புறமா my life ஸ்டைலுங்கிற நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணுறேன். முன்னாடிலாம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ my life ஸ்டைலுங்கிற பெரிய கம்பெனியில் எக்கோ சாம்பருங்கிற டீமு எப்படி கஸ்டமர் உருவாக்கணும், டீம் உருவாக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. நானும் ஒரு சின்ன டீம் உருவாக்கியிருக்கேன். நான் ஆஃபீஸில் இருந்தாலும் என் டீமில் நடக்கிற சேல்ஸ்லேருந்து எனக்கு வருமானம் வரும். டீம் பெருசானா வருமானமும் அதிகமாகும்.
நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கா? நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பக்கம் ஃப்ராடாச்சே.
ஃப்ராடா? சரி, என்ன ஃப்ராடுன்னு சொல்லு.
இதுல மேல ஒரு முட்டையை போட்டு அதை கீழே முட்டை முட்டையா போட்டு காட்டி வருமானம் வரும்னு சொல்லுவாங்களே, அதானே. அதுல மேல இருக்கிறவன் அதிகமா சம்பாதிப்பா.
இந்த 2020 உலகத்தில் இன்டர்நெட் காலத்தில் எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கு. இப்போ முட்டாள் தான் இந்த மாதிரிலாம் பேசுவான். சரி, நம்ம கம்பெனியில் பெரிய பொசிஷனில் யார் இருக்கா?
கம்பெனியோட MD owner இருப்பாங்க.
சரி, அதுக்கப்புறம் யார் இருக்கா?
அதுக்கப்புறம் சிஓ இருப்பாங்க.
கரெக்டு. அதுக்கப்புறம் யார் இருக்கா?
அதுக்கப்புறம் RM GM மாதிரி மேனேஜர் இருப்பாங்க.
கரெக்டு. அதுக்கப்புறம் யார் இருக்கா?
அதுக்கப்புறம் சூப்பர்வைசர் இருப்பாங்க, டீம் லீடர் இருப்பாங்க, நம்ம டீம்ல இருக்கோம்.
கரெக்டு. அப்போ நீ சொல்றபடி பார்த்தா இதுல மேலே இருக்கிறது நம்ம கம்பெனி ஓனர். மேலே இருக்கிற நம்ம கம்பெனி ஓனர் தான் அதிகம் சம்பாதிக்கிறாரு இல்லையா? அப்போ நம்ம கம்பெனி தானே பக்கா ஃப்ராடு. ஒரு நல்ல நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனியில் மேலே கீழேலாம் கிடையாது. கீழே உள்ளவங்க கூட மேலே உள்ளவங்க கூட அதிகமாக சம்பாதிக்க முடியும்.
பாடுறா. ஆனா அரசாங்கமே நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனியை மூடி இருக்காங்களே.
ப்ராடக்ட்டும் சர்வீஸும் இல்லாமல் பணத்தை மட்டும் கொடுக்கல் வாங்கல் பண்ணுற கம்பெனிகளை தான் மணி சர்க்குலேஷன் பேனிங் ஆக்ட் அப்படிங்கிற சட்டப்படி அரசாங்கம் மூடியிருக்காங்க. காரணம் பிளாக் மணியை ஒழிக்கிறதுக்காக. உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேனே, நொய்டாவில் 5000 பேர் வேலை பார்த்தா ஒரு ஃபேக்ட்ரியை மூடிட்டாங்க. அப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா ஃபேக்ட்ரியும் மூடிடுவாங்களா என்ன?
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா என்னோட சித்தப்பா ஒருத்தர் நெட்வொர்க் பிசினஸ் பண்றதுக்கு பண்ணாம இருக்கலாம்னு சொன்னாரு.
உங்கள் சித்தப்பா என்ன பண்ணுறாரு?
அவர் ஒரு MNC கம்பெனில பெரிய இன்ஜினியரா இருக்காரு.
என் வயிற்றுல ஒரு சின்ன கட்டி இருக்கு, உங்கள் சித்தப்பாட்ட சொல்லி கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ண சொல்லலாமா?
ஏய், நீ என்ன லூசா? அவர் இன்ஜினியர், டாக்டர் இல்ல.
இல்லை, ஒரு இன்ஜினியர் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறப்ப இது சின்ன கட்டி தானே, டாக்டருக்கு தெரிஞ்சதான் அவருக்கு தெரியும்னு நினச்சேன். ஒரு டாக்டருக்கு மருத்துவத்தை பற்றி தெரியும், வக்கீலுக்கு கேஸை பற்றி தெரியும், ஒரு ப்ராப்பர்ட்டி டீலருக்கு ரியல் எஸ்டேட்டை பற்றி தெரியும். நிறைய பேர் தனக்கு தெரியாத துறையையும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்குவாங்க. நீயே சொல்லு, ஒரு காமர்ஸ் டீச்சரு கெமிஸ்ட்ரியை கற்றுக் கொடுக்க முடியுமா?
எல்லாம் ஓகே தான். ஆனா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல சில பேர் கோடீஸ்வரனா இருக்காங்க, நிறைய பேர் ஃபெயிலியர் ஆயிடுறாங்களே.
நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எந்த கல்வி தகுதியும் தேவையில்லை. 18 வயசு ஆயிருந்தாலே போதும். அதனால் படிக்காதவங்க, விவசாயி, இன்ஜினியர், டாக்டர், ஸ்டூடெண்ட்டுன்னு எல்லா தரப்புலேருந்து பிஸ்னஸ் பண்ண வர்றாங்க. இங்கே முதல் நாள்லேயே யாரும் மாஸ்டர் ஆக முடியாது. முதல்ல நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பற்றி படிக்கணும், கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டு 4லேருந்து 5 வருஷம் தொடர்ச்சியாக பிஸ்னஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக கோடீஸ்வரன் ஆக முடியும். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆக முடியாது. நீ சொன்ன மாதிரி எல்லாரும் லட்சாதிபதி ஆகலை தான், ஆனால் லட்சக்கணக்கான பேர் இங்கே சம்பாதிக்கிறாங்கங்கிறது தான் உண்மை. அப்படி தானே எல்லா துறையும். சினிமா துறையில் வர்ற எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ஆயிடுறாங்களா? அரசியல் பண்ணுற எல்லாரும் சிஎம்மா பிஎம் ஆயிடுறாங்களா? இல்லை எல்லா வக்கீலும் தான் ஜட்ஜ் ஆயிடுறாங்களா? எல்லா ப்ராப்பர்ட்டி டீலரும் கோடீஸ்வரன் ஆயிடுறாங்களா? <laughs> இந்தியாவில் இருக்கிற எல்லா பிஸ்னஸ்மேனும் அம்பானி ஆகிட முடியுமா? அது போல தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும். இங்கே my life style மாதிரி நல்ல கம்பெனியை தேர்ந்தெடுத்து அது எக்கோ சேம்பர் மாதிரி நல்ல அமைப்பு மூலமாக பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா இங்கே சம்பாதிக்கிறது உறுதி. இந்திய அரசாங்கத்தோட பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனாங்கிற ஸ்கீமில் ஸ்கில் இந்தியாங்கிற அமைப்பு மூலமாக பயிற்சியும் சான்றிதழும் தர்றாங்க. இதெல்லாம் உன்னோட மரமண்டைக்கு எங்கே புரிய போகுது? ஒரு வேலை பண்ணு, நீ மற்றவங்களோட நம்பிக்கையை குலைக்காத. நீ புரிஞ்சிக்கலனாலும் மற்றவங்களுடைய கனவை நம்பிக்கையை குலைக்கிறது மிகப்பெரிய பாவம். நண்பர்களே, இது போல் நண்பர்களை நீங்களும் ஃபீல்டில் சந்திக்கலாம். அவங்களுக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பற்றி புரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஒருவேளை அவங்க புரிஞ்சிக்கலனாலும் காலம் அவங்களுக்கு கண்டிப்பாக.